இந்த வீடியோவில் விண்டோ பாட்டத்தில் ஏன் கிராக் வருதுங்கிறத பற்றி நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி கிராக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் வந்து காமன் தான். இதனால வந்து ஏன் இந்த கிராக் வருது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ரூஃப் ஹைட் வந்து கரெக்டாக இது வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஆனால் இங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகாது. இந்த ரூஃப் ஹைட் வந்து இதில் வந்து இறங்கும். இது இறங்கி நம்ம இந்த இடத்துல வந்து லிண்டல் பீம் பீம் போட்டிருப்போம். இந்த பீம் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா லோட ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். இப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இது ஃபுல் ஃபோர்ஸில் போகும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் இருக்கும், புரியுதுங்களா? ஏன்னா இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வராது. அப்படிங்கும்போது இந்த ஃபுல் ஃபோர்ஸ் போகும்போது இது இது கனெக்ட் ஆயிருக்கும். அப்படி இருக்கும்போது என்னன்னா இந்த கிராக் இந்த மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிராக் வரும், புரியுதுங்களா? இது வந்து என்னோட வீடு. இது வந்து கட்டி வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த அஞ்சு வருஷத்துலேயே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே டெவலப் ஆகிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம் வரைக்கும் போயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராக் ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபுல்லாக பாட்டம் வரைக்கும் போயிருக்கு, புரியுதுங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கிராக் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீம் ஒன்று போடுவாங்க, சில் பீம் அப்படின்னு. மூணு இன்ச்லேயும் போடலாம், நாலு இன்ச்லேயும் போடலாம், அது உங்களோட விருப்பம், புரியுதுங்களா? மூணு inch full full all round போட்டாலும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே வருதோ அதனோட பாட்டம் மட்டும் இதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்க. ரெண்டு அடி, இதுலேருந்து ஒரு அறுபது சென்டியும் இதுலேருந்து ஒரு அறுபது சென்டி மூணு இன்ச்சு திக்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சில்பீம் போட்டீங்க அப்படின்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி கிராக் வராமல் வந்து பார்த்தா அவாய்ட் பண்ணலாம். இது வந்து பாருங்க, இதுதான் வந்து லோடு பேரிங் செக்ஷன் வச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூஃபோட வெயிட் என்ன பண்ணும், கரெக்டாக வாலுக்கு இறக்கி இது ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பூமி கொண்டு போகும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லிண்டல் பீம்ல லீன் பீம் போட்டிருப்போம். இப்போ இந்த லோடு வந்து இதில் ஆக்ட் ஆகும். இந்த இடத்த பீம் என்ன பண்ணும், இந்த பீம் இந்த ஜன்னல் மேலே டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் இப்படி கொண்டு வந்து இதில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும், புரியுதுல? அப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இந்த வாலோட வெயிட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல எந்த லோடும் இல்லாமல் இது மட்டும் ஃபுல் போஸ்ட்டில் போகும்போது கரெக்டாக ஒரு இந்த இடத்த கிராக் ஆகும், அப்படி இல்லை இங்கே கிராக் ஆகும், அப்படி இல்லை இங்கே கிராக் ஆகும். நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராக் வரும் கண்டிப்பாக. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது கரெக்டாக இந்த மட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாழை நிப்பாட்டிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடத்த கரெக்டாக ஒரு மூணு இன்ச்சுக்கு சில்பீம் போட்டாகணும். சில்பீம் வந்து போடணும். அந்த சில்பீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி கூட நீங்கள் போடலாம். கரெக்டாக டுவெல் எம்எம் எவ்வளோ இந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்க திக்னஸ். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக போட்டாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா இதுலேருந்து ஒரு அறுபது சென்டி வச்சுக்கோங்க. இந்த ஜன்னல் ஒரு அறுபது சென்டிமீட்டர், அதே மாதிரி இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சென்டிமீட்டர். ஸோ நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக லென்த் வந்து ராடை கட் பண்ணி அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மெயின் ராடு, இது வந்து பன்னெண்டு எம்எம் பன்னெண்டு எம்எம் டயால வந்து பார்த்தீங்கன்னா ராடை கட் பண்ணிங்க. இந்த சின்ன ராடு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எம்எம்ல கட் பண்ணிட்டு டைப் பண்ணும்போது என்ன பண்ணீங்கன்னா கரெக்டாக முப்பது சென்டி டிஸ்டன்ஸில் சின்ன சின்னதாக வச்சு வந்து டைப் பண்ணி அதை வந்து இதில் வச்சு கரெக்டாக ஒரு மூணு இன்ச்சு திக்னஸ், இந்த சில்பிங் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு திக்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா M twenty grade M twenty grade வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக போடும்போது இந்த மாதிரி கிராக்லாம் வராமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நன்றி.